இன்றைய தினம் காலச்சக்கரத்தில் பத்தாவது பதினோராவது ராசியாகிய கும்பராசி, சனீஸ்வர பகவானுடைய கும்பராசியை பற்றியும், கும்பராசிக்குள் அடங்கியுள்ள பூரட்டாதி நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம், சதய நட்சத்திரம் மூன்று நட்சத்திரமுடைய சிறப்புகளை பற்றியும், சனீஸ்வர பகவான் வந்து ஆயுள் காரகர், அவர் கும்பராசியில் இருந்தால் என்ன நிலைமை இருப்பார் அப்படிங்கிற பற்றிய பதிவை இன்று உங்களுக்கு சமர்ப்பிக்கிறோம். கும்பராசி மகர ராசி ரெண்டு ராசியும் சனீஸ்வருடைய ராசிகள். அதே மாதிரி கும்பலக்கணம் மகர லக்கணத்தையும் சனீஸ்வருடைய தான். ராசி என்பது வேறு, லக்கணம் என்பது வேறு. ராசி என்பது உயிர், லக்னம் என்பது உயிர், ராசி என்பது உடல். பொதுவாகவே எல்லாரும் நீங்கள்லாம் ராசியும் நட்சத்திரத்துக்கு தான் கோயிலில் போய் சொல்லுவீங்க. பரிகாரம் பண்ண சொல்லி ஜோசியர் சொன்னால் சாமி கும்பிட்றதுக்கு, அர்ச்சனை பண்ணுறதுக்கு இன்ன ராசி இன்ன நட்சத்திரம்னு சொல்லுவீங்க. அப்போ லக்னம் உயிர், ராசி உடல்னு சொல்றேன். ராசி எங்கேவோ அங்கே தான் சந்திரன் இருப்பார், அவர் ஏதாவது ஒரு நட்சத்திரம் நிற்பார். ஆனால் லக்னம்ங்கிறது உயிர்.